பாட்டாளி மக்கள் கட்சியை ரொம்ப கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். வேடந்தாங்கல் பறவைகள் என்று சொல்லியிருக்கிறார். உண்மையதான் சொல்லியிருக்கிறாரு, சரியாக தான் சொல்லியிருக்கிறாரு. வேடந்தாங்கல் பறவைகள் அந்த குளம் ஏரி நிறைந்திருந்தால் தான் வரும். குளத்திலே தண்ணி இல்லை, கொக்கும் இல்லை, மீனும் இல்லை. குளத்துல தண்ணி இல்லைன்னா அங்கே மீனும் இருக்காது, கொக்கும் இருக்காது. அப்போ இந்த ஒரு கட்சியில் என்ன ஆதாயம் கிடைக்கும் என்பதை பார்த்து மாறி மாறி கூட்டணி வைத்துக் கொள்வார்கள். அதைத்தான் அவர் பச்சோந்தி என்கிற வார்த்தையை பயன்படுத்தாமல் வேடந்தாங்கல் பறவைகள் என்று நயம்பட சொல்லியிருக்கிறார். மார்க்கெட்டில் நீங்கள் பார்ப்பீங்க, அடிக்கடி நம்ம கோயம்பேடு மார்க்கெட்டோ, திருச்சி காந்தி மார்க்கெட்டோ, அங்கெல்லாம் அதிகாரிகள்லாம் சோதனைக்கு போவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த மாம்பழத்தெல்லாம் மாங்காயை பறிச்சுட்டு வந்து கல் வச்சு பழுக்க வைப்பாங்க. அந்த கல் வச்சு பழுக்க வச்சது ரொம்ப சூடு, உடம்புக்கு கேடு. கட்சிகளெல்லாம் மாந்தோப்புல போய் கல் வச்சு தான், மாங்காய்க்கெல்லாம் இல்லை, தோப்புக்கே கல் வச்சு தான் அதை பழுக்க வைப்பாங்க. அந்த அனுபவத்தில் தான் அவர் சொல்லுகிறார். அது வரலாற்றில் பதிவு செய்யப்பட வேண்டிய ஒரு கருத்து தான். அந்த கருத்து போல தான் தைலாபுர தலைவர்களும் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. ஏன்னா இவர்கள் இப்போ ஓடி இருக்கிறது காணல் நீரை நோக்கி ஓடக்கூடிய ஒரு கூட்டணி. பாரதிய ஜனதா கட்சி இவங்களுக்கு ஒதுக்கிற இடங்கள்ல பாரதிய ஜனதா கட்சி ஓட்டு பாட்டாளி மக்கள் கட்சி கிடைக்காது. பாட்டாளி மக்கள் கட்சி நிற்கிற இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு வங்கி கிடையாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. அண்ணாமலையினுடைய உழைப்பு 4% 5% வாக்குகள்ல இருந்து அது 10% 12% உயர்வதற்கு கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிற பாட்டாளி மக்கள் அடுத்த மந்திரி சபையை காங்கிரஸ் அமைக்குமே ஆனால் அதிலே இடம்பெற்று மந்திரி பதவியை பெற்றுவிட இந்த வேடந்தாங்கல்.